Hi guys, welcome back to Tamil Job Insights. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜாப் பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் பரோடா. இந்த பேங்க் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஒரு மத்திய கவர்மெண்ட்டு கீழே இயங்கக்கூடிய ஒன் ஆஃப் the government பேங்க்கில் தான் அந்த பேங்க் வருது. இந்த பேங்க்கில் இப்போ லோக்கல் பேங்க் ஆஃபீஸருங்கிற கேட்டகரி கீழே வந்து ஜாப்ஸ் எடுக்கிறாங்க. இது ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக ஹையர் பண்ணுறாங்க. நம்ம தமிழ்நாட்டிலையும் ஹையர் பண்ணுறாங்க. ஒரு ரீசனபிள் வேகன்சி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்போட டீட்டெயில் எல்லாம் டீ ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதேமாதிரி நம்ம சேனலில் வரக்கூடிய ஜாப் சம்மந்தமான வேலைவாய்ப்புகள் உடனுக்குடனே உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா ஃபேஸ்புக் குரூப் லிங்க்கும் வாட்ஸ்அப் சேனல் குரூப் லிங்க்கும் வச்சுருக்கோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் பேங்க் ஆஃப் பரோடாவோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனோட லிங்க்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைனில் எப்போ உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்கன்னா நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. லாஸ்ட் டேட் சப்மிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு ஏழு, அதாவது இந்த மாதமே தொடங்கி உங்களுக்கு இந்த மாதமே முடிஞ்சிருது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டீட்டெயில் ஆஃப் பொசிஷன் அண்ட் எலிஜிபிலிட்டின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த லோக்கல் பேங்க் ஆஃபீஸருக்கு என்ன கிரேடு லெவல், எவ்வளோ வேக்கன்சி, என்ன ஏஜ் லிமிட்டு, என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கணும். அதேமாரி உங்களோட லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட்டுன்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதாவது இது பேன் இண்டியா ஃபுல்லாக வேக்கன்சி எடுக்கிறதுனால உங்களோட ஸ்டேட்டுக்கு என்ன லாங்குவேஜ் லோக்கல் லாங்குவேஜாக இருக்கோ அதை தான் வந்து ஃபஸ்ட்டு லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சின்னு சொல்லுவாங்க. அதான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன ஜாப் டீட்டெயில்னு பார்த்துடலாம். லோக்கல் பேங்க் ஆஃபீஸர் உங்களுக்கு வந்து ஜூனியர் மேனேஜர் கிரேடு கீழே வருது. உங்களுக்கு வந்து வேக்கன்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்துருக்காங்க. மினிமம் ஏஜ் வந்து உங்களுக்கு இருபத்தொரு வயசும் மேக்ஸிமம் உங்களுக்கு முப்பது வயசுக்குள்ளே இருக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கீழே கண்டிப்பாக நீங்கள் ஒரு கிராஜுவேட் முடிச்சிருக்கணும். அவங்க இந்த கிராஜுவேட் தான் முடிச்சிருக்கணும். அதாவது த்ரீ இயர்ஸ் தான் ஃபோர் இயர்ஸ் டிகிரின்னு அவங்க எங்கேயுமே மென்ஷன் பண்ணலை. நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே, அதாவது ஒரு த்ரீ இயர்ஸ் டிகிரி இல்லை ஒரு ஃபோர் இயர்ஸ் டிகிரி முடிச்சிருந்தாலே இதுக்கு நீங்கள் எலிஜிபிள்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி professional qualification in chartered account, cost account, engineering or medical also eligible அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பேங்க் ஆஃபீஸர் தாண்டி ப்ரொஃபஷனலாக சில பேர் இருப்பாங்கல்ல, இன்ஜினியரிங் அப்புறம் சார்ட்டர்ட் அக்கௌண்ட், அவங்களாம் வந்து அவங்க ஆல்சோ இதுக்கு எலிஜிபிள்னு கொடுத்துருக்காங்க. மெடிக்கல் ஃபீல்டு முதற்கொண்டு இதுக்கு எலிஜிபிள்னு கொடுத்துருக்காங்க. அதேமாரி உங்களுக்கு போஸ்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மினிமம் ஒன் இயர் கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி நான் பேங்க்கில் வந்து ஒன் இயர் வேலை பார்த்துருக்கேன், எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நிறைய பேர் கமெண்ட்டில் பண்ணிருக்கீங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். அவங்க கேட்டிருக்காங்க பாருங்கள், ஒன் இயர் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். அதுவும் பாருங்கள், முக்கியமாக உங்களுக்கு கமர்ஷியல் பேங்கு இல்லைன்னா ரீஜியல் ரூரல் பேங்க்கில் மட்டும்தான் இருக்கணும். அதாவது second schedule of Reserve Bank of India அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம லோக்கல் லாங்குவேஜ், நம்ம லோக்கலில் இருக்கும்ல அந்த பேங்க் சொல்கிறாங்க இது வந்து. அதேமாரி உங்களுக்கு வந்து N B F C, cooperative banks, payment banks, small finance இருக்கும்ல, அந்த பேங்க்கில் நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா அது எக்ஸ்பீரியன்ஸாக அவங்க எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. ஒன்லி உங்களுக்கு ரீஜினல் ரூரல் பேங்கு இல்லை கமர்ஷியல் பேங்காக இருக்கணும்.
ஆல்ரெடி பார்த்துட்டு நம்ம லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி, அதாவது கேண்டிடேட் வந்து எந்த ஸ்டேட்டில் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த லோக்கல் லாங்குவேஜ் கண்டிப்பாக எழுத படிக்க நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த மொழியை ஒரு பாடமாக எடுத்து படித்ததாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா detail of state wise vacancy கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது வேகன்சி கொடுத்துருக்காங்க. தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வகுப்புகள் வாரியாக தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. எல்லா வகுப்பினருக்கும் சமமாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். அதேமாரி உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம முப்பது வயசு அதிகபட்சமாக பார்த்துருந்தோம். அதில் உங்களுக்கு extra schedule caste, schedule tribe வந்து as per central government norms என்ன அப்பர் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்களோ இந்த ரிலாக்ஸேஷனில் அது கொடுத்துருக்காங்க. ஃபைவ் இயர்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. அதுமாரி உங்களுக்கு வந்து போஸ்ட் மேண்டரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் கண்டிப்பாக மினிமம் ஒரு ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அப்போ தான் இதுக்கு இந்த ஜாபுக்கே நீங்கள் எலிஜிபிள். அதாவது scheduled commercial bank or any regional rural bank கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுமாதிரி இந்த ஜாபுக்கு உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்குது எண்ணூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இடபிள்யூஎஸ் கேண்டிடேட்ஸுக்கு. இன்கேஸ் நீங்கள் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, உமன்ஸ் கீழே வரீங்க அப்படின்னா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குள்ளே டே இதுதான் உங்களுக்கான அப்ளிகேஷன் சார்ஜஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து போஸ்டிங் எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்தெந்த ஸ்டேட்டில் செலக்ட் ஆகிறோமோ அந்த ஸ்டேட்டில் எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து வேகன்சி இருக்கோ, இப்போ நம்ம நம்ம தமிழ்நாட்டில் எடுத்தோம் முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக் இருக்குன்னா முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட்லையுமே அவங்க வந்து ஜாப்ஸ் வந்து ஃபில் பண்ண பார்ப்பாங்க. அந்தமாரி ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் யாரெல்லாம் எடுக்கிறாங்களோ அந்தந்த ஸ்டேட்டு தான் அவங்க வந்து ஹையர் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கான மந்த்லி அலவன்ஸ் எவ்வளோக்கும் பார்த்தோம்னா இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பு, அதுவும் பேங்க் ஜாப்பு. மினிமம் ஒரு பேசிக் பே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா எதிர்பார்க்கலாம். இது கூட உங்களுக்கு அலவன்ஸு, மற்ற போனஸு அதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் ஆட் பண்ணி மினிமம் ஒரு எயிட்டி தௌசண்ட், அதாவது எண்பதாயிரரூவா கிட்ட உங்களுக்கு சேலரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாரி இப்போ வர GovernmentJobs எல்லாத்துக்குமே இந்த ப்ரொபகேஷன் பீரியட் இருக்கும். அதாவது ஒன் இயர் டுவெல் மந்த்ஸ் வந்து நீங்கள் அந்த ப்ரொபகேஷன் பீரியடில் இருப்பீங்க. நன்னடத்தை கருதின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் உங்களுக்கு டேட் ஆஃப் ஜாயினிங்லேருந்து இருக்கும். இது வந்து உங்களுக்கு எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. இது வந்து நீங்கள் கண்டிப்பாக டிகிரி முடிச்சிருக்கணும், ஒரு ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி என்னென்ன பேங்க்ஸு என்னென்ன கீழே வருதுன்னு சொல்லி உங்களுக்கு டீட்டெயில் வேணாலும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்தந்த பேங்க்லாம் ரூரல் பேங்க்கில் வருது, இதெல்லாம் வந்து கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் வருதுன்னு பாருங்கள். இந்த பேங்க்கில் நீங்கள் வேலை பார்த்துட்டு கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் எலிஜிபிள். அப்புறம் உங்களோட டாக்குமெண்ட்டு, உங்களோட சர்டிஃபிகேட் எல்லாம் செக் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும், அப்புறம் வந்து உங்களுக்கு குரூப் டிஸ்கஷன் இருக்கும், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸரில் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும், அடுத்து உங்களுக்கு சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் இருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு குரூப் டிஸ்கஷன் இல்லை இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதேமாரி உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினாக தான் இருக்கும். அதேமாரி உங்களுக்கு சைக்கோமெட்ரி டெஸ்ட்டுமே அவங்க கொடுக்குற கொஸ்டின்ஸுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த டிபார்ட்மெண்ட்டு கீழே எவ்வளோ ஆன்லைன் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் கீழே எவ்வளோ மார்க்ஸ்னு கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் லாங்குவேஜ், அப்புறம் பேங்கிங் நாலேஜ், அப்புறம் general economic awareness, reasoning ability கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து நூற்றி இருபது மார்க்ஸ் வந்து எழுதுவீங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கும், அதாவது லோக்கல் லாங்குவேஜ் டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதேமாரி இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட் டூ ஃபைவ் வந்து நெகட்டிவ் மார்க் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் வந்து கொஸ்டின் தப்பாக எழுதுனீங்க அப்படின்னா, அதாவது நாலு கொஸ்டின் தப்பாக எழுதுனீங்க பட்சத்தில் உங்களுக்கு ஒரு மார்க் வந்து மைனஸாக போகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மித்தது எல்லாமே அவங்க செலெக்ஷன் ப்ராசஸில் டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் எப்படி கண்டக்ட் பண்ணுவாங்க, எந்த மாதிரி அசஸ்மெண்ட் இருக்கும், அதுக்கு நீங்கள் எப்படி ஆன்சர் பண்ணணும், எல்லாம் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பிடிஎஃப் ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ அப்ளை பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில் இங்கே ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து அப் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எழுத, படிக்க, பேச நல்லா தெரிஞ்சிருக்கணும். இதேமாதிரி அதர் ஸ்டேட்டில் போகும்போது அங்கே உங்களுக்கு அந்த ஸ்டேட்டுக்கு என்ன லாங்குவேஜோ அதை கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டேட் வைஸாக உங்களுக்கு பிரித்து எடுக்கிறதுனால ஸோ எல்லா ஸ்டேட்டுக்கும் ஈக்குவலாக அவங்க வந்து வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸாம் பாஸ் ஆன அப்புறம் குரூப் டிஸ்கஷன், அப்புறம் பர்சனல் இன்டர்வியூ, அப்புறம் வந்து உங்களுக்கு சைக்கோமெட்ரிக் டெஸ்ட்டு இல்லைனா அசஸ்மெண்ட் இதெல்லாம் இருக்கும். இதுதான் உங்களுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு டீட்டெயிலாக கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கான ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிங்க கைஸ். ஸோ எப்படி அப்ளை பண்ணுறேன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு டேரெக்டாக இவங்களோட அஃபிஷியல் வெப்சைட் ஆனால் பேங்க் ஆஃப் பரோடா வெப்சைட் போயிருங்க. அங்கே போய்ட்டு கெரியர் செக்ஷனில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, வேறு ஏதாவது கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். That's it today video guys. Thanks for வாட்சிங் our Tamil job insights. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வேலை சம்மந்தமான வீடியோ உங்களுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. All the best guys. Tata, bye bye.